Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மழை காலத்தில் சீக்கிரமாக சமையல் முடிக்கணும். அப்போது கார்ன்ஃப்ளவர், பேபி கார்ன்ஃப்ளவர் ஃப்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு பேபி கார்னை வந்து கொஞ்சம் போல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்காங்க.
அவனுக்கும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துகிட்டு ஒரு அஞ்சாறு.
அதை அலம்பிட்டு அதில் 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தாங்க. அடுத்து வந்து அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிட்டாங்க. தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்தாங்க. பஜ்ஜி மாவு வந்து ஒரு 5 ஸ்பூன் இருக்கும். எல்லாத்தையும் கலந்துக்கிட்டாங்க. ஒரு பேக்கெட்டில் வந்து ஒரு 8 பேபிகார்ன் இருக்குங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு 1 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா பிரட்டினாங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால மசாலா எல்லாமே ஒட்டும். இந்த மாதிரி பெரட்டி ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை பேபிகார்ன் மேலே அப்படியே மசாலா மேலே தூவி விட்டுருங்க. அவ்வளோதான். 20 நிமிஷம் அப்படியே ஆகட்டும். மழை காலத்தில் சீக்கிரமாக வேலை முடிக்கணும்னா இந்த சைடிஷ் தேர்வு செய்யுங்க. கண்டிப்பாக 10 நிமிஷம் கூட ஆகாது இது செய்து முடிக்க. அடுப்பு பற்ற வச்சு வானையில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. மிதமான சூட்டில் கொஞ்சம் எண்ணெய் சூடானதும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பேபிகார்னை நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா ஃப்ரை இருக்கும்.
மொறு.
அருமையான பேபிகார்ன் ஃப்ரை ரெடி ஆகிடுது. ஒரு பக்கம் காலிஃப்ளவரில் பஜ்ஜி மாவு கலந்து காலிஃப்ளவர் பக்கோடாவும் போட்டு எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.